விபத்தில் காலை பறிகொடுத்த தாய், காமெடி நடிகர் வாழ்வில் இவ்வளவு சோகங்களா? வெளியான அவருடைய பேட்டி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விபத்தில் சிக்கி காலை பறிகொடுத்த தாய், சங்கிலியால் கட்டப்பட்ட தந்தை, தன்னை போலவே இருக்கும் தம்பி, காமெடி நடிகர் வாழ்வில் இவ்வளவு சோகங்களா? அவரே பேட்டியில மனம் குமுறி அழுத வீடியோ இணையதளத்துல ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. பரிதாப நிலையில் குடும்பத்துடன் இருக்கும் நிலைமை குறித்து நகைச்சுவை நடிகர் வீடியோ வெளியிட்டிருப்பது தற்போது சோசியல் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பொதுவாக சினிமா உலகில் ஹீரோ, ஹீரோயினி, வில்லன் ஆகிய கதாபாத்திரங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே அளவிற்கு நகைச்சுவை கதாபாத்திரங்களும் முக்கியத்துவம் இருக்கும். ஒரு படம் என்றாலே இவை அனைத்தும் கலந்துதான். அந்த வகையில் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகர் இல்லாமல் எந்த ஒரு படமே வெளிவந்ததே கிடையாது. ரொமான்ஸ் கூட படம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் நகைச்சுவை இல்லாமல் எந்த படங்களும் இல்லை. நகைச்சுவை என்றாலே முதலில் ஞாபகத்துக்கு வருவது நாகேஷ், கவுண்டமணி, செந்தில் தான். இப்படி சினிமா தொடங்கிய காலத்திலிருந்து தற்போது வரை பல நகைச்சுவை நடிகர்கள் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிறாங்க. இப்படி நகைச்சுவை மூலம் மக்கள் மத்தியில் இடம் பிடித்த எடுத்த ஏராளமான நடிகர்களும் இருக்காங்க. இந்த நிலையில ஒரு நகைச்சுவை நடிகர் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அவருடைய பெயர் பரந்தாமன். இவர் ஓசூரில் உள்ள சிவலிங்கபுரம் என்ற மாலை கிராமத்தைச் சேர்ந்தவர். தற்போது இவருக்கு இருபத்தி எட்டு வயதாகிறது. இவருடன் பிறந்த நான்கு பேரும் அதில் மூணு பேருக்கு திருமணமாகிவிட்டது. இவருடைய தந்தை மனநலம் பாதிக்கப்பட்டோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அவர் வீட்டிலேயே சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறாங்களாம். மேலும் எலும்பு முறிவு ஏற்பட்டு அவரது தாய் மாற்றுத்திறனாளியாக சகோதரருடன் நகைச்சுவை நடிகர் பரந்தாமன் வசித்து வருகிறார். இவர் உடல் வளர்ச்சி குறைந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலிருந்தே இவர் நாடகம், தெருக்கூத்து போன்ற நாடகங்களில் நடித்து வருகிறார். தன்னுடைய சிறப்பான நடிப்பின் மூலம் பலருடைய பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர் பல படங்களில் சிறிய ரோலில் நடித்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்ற ஒரு நடிகராக திகழ்ந்து வந்து வருகிறார். இவர் ஏ ஏவிஎம் சினிமா படிப்பை படித்திருக்கிறார். இவர் சின்ன திரை நகைச்சுவை நடிகராக கூட இருந்து வருகிறார். இந்த நிலையில நடிகர் பரந்தாமன் வெளியிட்டிருந்த வீடியோ பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது சாதாரண மக்கள் மட்டுமில்லாமல் பல பிரபலங்களும் கொரோனா ஊரடங்கில் தவித்து போயிருந்தது அனைவருக்கும் தெரியும். உணவில்லாமல், தங்க வீடு இல்லாமல் பல குடும்பங்கள் நோயால் அவதிப்படுவதை பசி கொடுமையால் அவதிப்பட்டிருந்தாங்க. அதில் பரந்தாமன் ஒருவர் தான். ஒருவேளை உணவு கூட வழி இல்லாமல் இருந்து வருகிறோம். தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வருவதாக ஏதாவது ஒரு வேலை கிடைத்தால் என்ற ஏக்கத்துடன் நகைச்சுவை நடிகர் குடும்பத்துடன் கேள்விக்குறியாக இருந்து வருகிறார். அப்படி இருக்கும்போது இவர் பிரபல சேனலுக்கு பேட்டி ஒன்று அளித்திருக்கிறார். அதில் அவர், எனது குடும்பத்துடன் நிரந்தரமான வருமானம் கிடையாது, ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா என கேட்டிருக்காங்க. அந்த பேட்டியில வீடியோ தான் தற்போது சோசியல் மீடியாவில் படு வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.